Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டே வெனஸ்டே வந்து தொடர்ந்து மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மார்க்கெட் வந்து இப்போ வந்து நிலவரம் அப்படின்ட்டு ஒன்றும் சொல்றதுக்கு இல்லாத மாதிரி தான் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத பேசலாம். விவேகாருவா சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், மார்க்கெட் கொஞ்சம் அப்படியே ரெக்கவரி கொடுத்தா மாதிரி இருந்தது ஒரு லாஸ்ட் வீக்லாம். அதுக்கப்புறம் திருப்பி அப்படியே ஃப்ரைடே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே இறக்கத்துல வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இதுக்கு வந்து என்ன எஃப்ஐஐஸ் வந்து செல் பண்ணிக்கிட்டே இருக்காங்களா இன்னும் செல் செல்னு, இல்லை இன்னும் ட்ரம்ப்போட நடவடிக்கை ஏதாவது வந்து நம்ம மார்க்கெட்டை பாதிக்குதா, என்ன நடந்துட்டு இருக்கு ஃபர்ஸ்ட் இதை சொல்லுங்க சார்.
ம் இப்போ வந்து மார்க்கெட்டில் ஓரளவுக்கு சைலன்ஸ் இருக்கு மேடம். ஓகே, ஸோ நம்ம வந்து ரொம்ப கீழே போனோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். That is கரெக்டாக நீங்கள் வந்து நாலாம் தேதி மார்ச் போன வருஷம் போன மாதம், ஓகே, ஆல்மோஸ்ட் ஒரு மந்த் ஆயிடுச்சு இல்லை, இந்த மாதம் முடிய போகுது. ஸோ நாலாம் தேதி மார்ச் வந்து நம்ம வந்து ஆல்மோஸ்ட் லோ வந்து எவ்வளோ காமிச்சோம், around seventy two six thirty three வரைக்கும் நம்ம வந்து லோ காமிச்சோம். அதுக்கப்புறமா மார்க்கெட் ரிகவரி ஆகிட்டு ஆல்மோஸ்ட் செவன்ட்டி நைன் தௌசண்ட் வந்துட்டு இப்போ வந்து நம்ம செவன்ட்டி செவன் ஃபோர் ஹண்ட்ரட்ல வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ இவ்வளோ பெரிய கரெக்ஷனு. சரி, இது வந்து ரிகவரி நான் சொல்கிறேன் கீழேருந்து. ஆனால் மேலேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்ஷன் கீழே போகும்போது எயிட்டி சிக்ஸ் தௌசண்ட் டச் பண்ணி நம்ம வந்து seventy two thousand six hundred touch பண்ணி இப்போ செவன்ட்டி செவனில் இருக்கும். ஸோ எயிட்டி சிக்ஸ்ல செவன்ட்டி செவன் பார்த்தா இன்னும் பீக்லேருந்து வந்து சென்செக்ஸ் சென்செக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒன்பதாயிரம் பாயிண்ட் வந்து இன்னும் கீழே இருக்குது. Okay, almost nine thousand points. என்ன அர்த்தம்? எயிட்டி சிக்ஸில் வந்து ஒன்பதாயிரம் பாயிண்ட் நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னா பர்சன்டேஜ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் லெவன் டுவெல் பர்சன்டேஜ் இன்னும் நம்ம வந்து டவுனில் இருக்கோம் பீக்லேருந்து.
ம்.
ரைட். ஸோ இது வந்து ரீசன்ட் ஃபினாமினன். ஸோ இவ்வளோ கரெக்ஷன், அது வந்து எயிட்டி சிக்ஸ் செவன்ட்டி செவன் இன்னைக்கு ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லெவன் டுவெல் பர்சன்ட் சொல்கிறேன். அதே வந்து நீங்கள் செவன்ட்டி டூ வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் எயிட்டீன் பர்சன்டேஜ் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். நான் எல்லா நம்பர்ஸும் கேல்குலேட் பண்ணி சொல்ல, approximately fifteen to eighteen percent வந்து கரெக்ஷன் வந்து நம்ம வந்து இவ்வளோ சிவியர் கரெக்ஷன் வந்து சென்செக்ஸ்லேயே பார்த்தோம், இண்டெக்ஸ்லேயே, சென்செக்ஸ் அண்ட் நிஃப்டிலே. ரைட்டா? ஸோ அதுக்காக வந்து ஒரு பையிங் வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் என்னென்னா நேற்று ஃப்ரைடே முந்தா நேற்று மார்க்கெட் க்ளோஸ் பண்ணும்போது ப்ளஸ் என்னென்னா மண்டே லீவு, மூணு நாள் கண்டினியூஸாக லீவ் வருது. சாட்டர்டே சண்டே மூணு மண்டே, ஸோ மூணு நாள் லீவுனால மார்க்கெட் வந்து கொஞ்சம் காஷியஸாக இருந்து என்ன ப்ராஃபிட்டோ இவ்வளோ ரிகவரி வந்ததுனால கொஞ்சம் பேர் சில பேர் வந்து ப்ராஃபிட் இருப்பாங்க, அந்த ப்ராஃபிட்டை வந்து விற்றுட்டு எடுத்துகிட்டு போயிடலாம்னு சொல்லி விற்றுருப்பாங்க. ஸோ அதனால தான் ஒரு ஸ்மால் கரெக்ஷன் வந்து நம்ம ஃப்ரைடே வந்து பார்த்துருக்கோம். எதுக்குன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ட்ரம்ப்பு விஷயம் இன்னும் இருக்கா?
ஸோ நான் சொன்ன மாதிரி ஆல்மோஸ்ட் செட்டில், பெருசாக எதுவும் இல்லை. ஆனால் ஒரு புது டேரிஃப் ரிஜீம் வந்து ரெண்டாம் தேதி ஏப்ரல்லேருந்து வர மாதிரி ஆல் ஆல் அவர் வந்து ஆல்ரெடி பேசிட்டு இருக்காரு, ரைட்டா? ஸோ சண்டே மண்டே ஏதாவது வந்து இன்னைக்கு நாளைக்கு வந்து நாளைக்கு வந்து மண்டே. ஸோ மண்டே வந்து ஏதாவது வந்து அதை புதுசாக டிசிஷன் எடுத்து இல்லை இந்த டேரிஃப்ஸை வந்து இன்னும் கொஞ்சம் ஃபர்தராக புஷ் பண்ணலாம் ஆர் இம்ப்ளிமெண்ட் ஆகிடும். ஸோ அது என்ன ஃபைனல் ஆக போகுது அதை பார்த்து தான் மார்க்கெட் வந்து உங்களுக்கு ரிகவரியோ ஃபாலோ அது வந்து காமிக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அக்ரெசிவாக இப்போ இருக்க மாட்டார். எதுக்குன்னா எவ்வளோ இருந்திருக்கணுமோ அவ்வளோ அக்ரெஷன் வந்து ஆல்ரெடி காமிச்சாச்சு, ரைட்டா? So fi end of the day என்ன பண்ணுவார்னா அவரும் as a president he will also start working for the மற்ற விஷயத்தில் வந்து ஃபோக்கஸ் பண்ணி பண்ண ஸ்டார்ட் பண்ணுவார். அண்ட் மெசேஜ் வந்து வேர்ல்டு ஓவர் வந்து கிளியர். That is நீங்கள் வந்து யூஎஸ் யூஎஸோட ட்ரேட் டெபிசிட் வந்து பெருசாக இருக்கக்கூடாது. இந்த நாட்டோட ட்ரேட் டெபிசிட் ட்ரேட் டெபிசிட்னா என்னன்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ பேசிக்கலி you ஒரு ரெண்டு நாட்டுக்குள்ள பிஸ்னஸ் ஓடுதுன்னு வைங்களேன், பிஸ்னஸ் நடக்குது. ஸோ நீங்கள் வந்து அந்த நாட்டிலேருந்து அதிகமாக இம்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ என்னென்னா யூஎஸ் வந்து மற்ற நாட்டிலேருந்து அதிகமாக வாங்குது எல்லா பொருள்களும், ஓகே. ஆனால் அந்த நாட்டுக்கு வந்து திருப்பி சேல்ஸ் பண்ணுறது வந்து கம்மி. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன ஆகும்னா ட்ரேட் டெபிசிட் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். என்னன்னா நீங்கள் வாங்குறது அதிகம், ஆனால் திருப்பி ரிட்டர்னில் சேல்ஸ் பண்ணுறது கம்மி. ஸோ நீங்கள் வந்து டாலர் கொடுக்குறது அந்த நாட்டுக்கு அதிகம், ஆனால் திருப்பி உங்களுக்கு ரிட்டர்ன் வந்து டாலர் வருது வந்து கம்மி. So that is called your trade deficit. So ஈக்குவலாக வந்து பிஸ்னஸ் நடக்கல. ஒரு யூஎஸ் வந்து கம்மியாக விற்குது, ஆனால் ஜாஸ்தியாக வாங்கிட்டு இருக்கு. ஸோ அதை தான் அவர் வந்து சரி பண்ணிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு, சனி சரியாக ஈக்குவலாக இருக்கணும்னு சொல்லி. எக்ஸாம்பிள் இந்தியாவோட ட்ரேட் டெபிசிட் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில நாட்டோட, இப்போ சைனான்னு வைங்களேன், இத்தனை பொருள்கள் இது அதுதான் நம்ம வந்து இந்தியன் பொருள் எவ்வளோ வரைக்கும் முடியுதோ யூஸ் பண்ணுவோம்னு நம்ம வந்து சொல்றது, ஓகே. ஸோ சைனாலேருந்து நம்ம இவ்வளோ இம்போர்ட் பண்ணுறோம், ஆனால் சைனாக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறது வந்து ஆல்மோஸ்ட் நெக்லிஜிபிள். ஸோ அதுக்காக இந்தியாவோட ட்ரேட் டெபிசிட் வந்து பார்த்தீங்கன்னா சைனாவோட இந்தியா சைனாவோட டெபிசிட் வந்து இந்தியாவுக்கு வந்து பயங்கரமான டெபிசிட். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் யூஎஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டாம் தேதியிலேருந்து என்ன ஆகுது யாருக்கு தெரியும், பார்ப்போம், பார்த்து தான் சொல்ல முடியும்.
ஓ ஓகே சார். ஸோ என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் சார். இப்போ ஃபைனான்சியல் இயர் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போ அடுத்து வர ஃபைனான்சியல்ல நம்ம வந்து எப்படி எதிர்பார்க்கலாம் என்னன்னு சொல்லுங்க சார்.
ம் ஸோ ரெண்டாவது ரெண்டாம் தேதி ஏப்ரல் புது ஃபைனான்சியல் இயர் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ரெண்டாம் தேதி ஏப்ரல்லேருந்து thirty first March two thousand twenty six, okay.
என்ன எதிர்பார்க்கலாம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஃபைனான்ஷியல் இயரில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ஃபைனான்ஷியல் இயர் போன trade closing, last financial year closing வந்து இருபத்தி எட்டாம் தேதி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்செக்ஸோட க்ளோசிங் வந்து எழுபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. Okay, seven three six five one. அதே வந்து ஃப்ரைடேயோட க்ளோசிங் ஒன் இயர்க்கு அப்புறம் அந்த ஃபைனான்ஷியல் இயர் க்ளோசிங் வந்து அதே சென்செக்ஸோட வந்து seventy seven four one four, எழுபத்தி ஏழாயிரம் நானூற்றி பதினாலு. ரைட்டா? ஸோ என்னன்னா சென்செக்ஸ் வந்து ஸ்டார்டிங் வந்து எழுபத் எழுபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து எழுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி பதினாலில் க்ளோஸ் ஆயிருக்கு. எத்தனை பாயிண்ட் ஏற்றம்? இன்க்ரீஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ செவன் சிக்ஸ் த்ரீ, மூணாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு பாயிண்ட்டு புள்ளிகள். ஓகே, ஸோ நீங்கள் வந்து இதை பர்சன்டேஜ் வைஸாக கன்வெர்ட் பண்ணீங்கன்னா just five point one one percent வருது பர்சன்டேஜ் வைஸ். அஃப்கோர்ஸ் சென்செக்ஸ் வந்து எயிட்டி சிக்ஸில் க்ளோஸ் ஆகிட்டு இருந்தா நம்ம எங்கேருந்து உள்ள ஸ்டார்ட் பண்ணோமோ பண்ணிட்டு இருந்தால் நம்ம வந்து டபுள் டிஜிட் ரிட்டர்ன்ஸ் வந்து காமிச்சிருக்கோம். ஆனால் ஓவரால் வந்து ஃபைனான்ஷியல் ரிட்டர்னில் இந்த ஃபைனான்ஷியல் இயரில் வந்து வெறும் five point one one percent returns தான் சென்செக்ஸ் வந்து காமிச்சிருக்கு. இது வந்து point to point returns madam. இதை வந்து யாரும் வந்து நெகட்டிவாக இருக்கக்கூடாது. எதுக்குன்னா நம்ம ஷோ பார்க்குறவங்க வந்து ஓரளவுக்கு ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு இருந்தால் ஆக்சுவலாக ரியல் ரிட்டர்ன் வந்து அதிகம். இது வந்து வெறும் பாயிண்ட் டு பாயிண்ட் நீங்கள் எதுவுமே பண்ணாமல் சும்மா உட்காந்துருந்தா இது வந்து ஆயிருக்கும்னு அர்த்தம். ஓகே, இருந்தாலும் போஸ்ட் டேக்ஸ் வந்து இது still better returns than F D அப்படின்னு சொல்லுவேன். எதுக்குன்னா ஆறு பர்சன்ட் எஃப்டியில் வாங்கி முப்பது பர்சன்ட் டேக்ஸ் கட்டி four point two four point eight தான் கையில் வரும். இங்கே ஸ்டில் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு டீசெண்டான ரிட்டர்ன்ஸும் சொல்லலாம். சரி, இது வந்து விட அஞ்சு பர்சன்ட்டுக்காக நம்ம வந்து பிஸ்னஸே பண்ணுறது இல்லை, அதுக்கு அதிகமாக தான் நம்மளுக்கு வந்து வேணும். ஆனால் இந்த ஃபைனான்சியல் இயர் இப்போ புதுசாக ரெண்டாம் தேதி மார்க்கெட் வந்து ஸ்டார்ட் ஆகும்போது, ரெண்டாம் தேதி இல்லை டியூஸ்டே ஒன்றாம் தேதி புது ஃபைனான்சியல் இயர் ஸ்டார்ட் ஆகும்போது நம்மளோட புது பட்ஜெட்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும். இப்போ உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கும், டுவெல் லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து இன்கம் வந்து சம்பாதிச்சிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு டேக்ஸ் வராது. அஃப்கோர்ஸ் டுவெல் லேக்ஸ் மேலே சம்பாதிச்சிருக்கீங்கன்னா approximately ninety thousand to one lakh rupees வந்து உங்களுக்கு இன்டெரக்டாக பெனிஃபிட் கிடைக்க போகுது புது டேக்ஸ் ரிஜிம்னால. ரிஜிம்னால இல்லை, நான் தப்பாக சொல்லிட்டேன், புது டேக்ஸ் ரூல்ஸ்னால. ரிஜிம் வேறு, ரூல்ஸ் வேறு. ஸோ இந்த ஒரு லட்சம் ரூபாய் வந்து ஒரு ஒரு ஃபேமிலி கையில் வந்து எக்ஸ்ட்ரா நிற்க போகுது இல்லை. ஸோ இந்த ஃபைனான்ஷியலில் என்ன ஆகும்னா இந்த சேவிங்ஸ் வந்து டைரக்ட்லி அண்ட் இன்டைரக்ட்லி ரெண்டு மூணு விஷயத்தில் வந்து மக்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க, ஐ மீன் யூஸ் பண்ண போகிறாங்க. ஒன்று, இந்த ஒன் லேக்கில் வந்து சில அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வருமா? சரி, என்கிட்ட ஒன் லேக் எக்ஸ்ட்ரா இருக்குது சார், இப்போ என்கிட்ட இந்த மாதிரி ஆகும் அடுத்த மாதத்துலேருந்து, சார் இந்த எனக்கு வந்து டிடிஎஸ் வந்து இவ்வளோ கம்மியாக பிடிக்கிறாங்க, or eight thousand rupees per month extra இருக்குது, ஒன் லேக் பர் இயர்னா eight thousand rupees approximately per month, ரைட்டா? ஸோ ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு வந்து எக்ஸ்ட்ரா எஸ்ஐபி பண்ணலாமா? சில பேர் இப்படி கேட்பாங்க. சில பேர் வந்து செலவு பண்ணுவாங்க அந்த அமௌண்ட்டை. ஸோ அதுவும் எக்கனாமிக்கு நல்லது. தியேட்டர் போகலாம், ட்ராவலிங் போகலாம், புது விஷயம், புது டிவி ஃப்ரிட்ஜு வாங்கலாம், ரைட்டா? நிறைய விஷயம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் வந்து பார்ஷியலாக பண்ணுவாங்க, பார்ஷியலாக செலவு பண்ணுவாங்க, பார்ஷியலாக சேவிங்ஸும் பண்ணுவாங்க, அதுவும் உண்டு. ஸோ என்ன ஆக போகுதுன்னா, இது வந்து இன்டைரக்ட்லி மிடில் கிளாஸில் க கையில் எக்ஸ்ட்ரா வர பணம் வந்து எக்கானமியில் வந்து கண்டிப்பாக செலவு வந்து ஆகும். ஸோ இன்வெஸ்ட் ஆக ஆனாலும் மார்க்கெட்டுக்கு நல்லது, இந்த அமௌண்ட் வந்து செலவு பண்ணாலும் மார்க்கெட்டுக்கு நல்லது. எதுக்குன்னா எல்லா கம்பெனிஸ்க்கும் வந்து அது பெனிஃபிட்டாக இருக்க போகுது, ரைட்டா? ஸோ இந்த ஃபைனான்ஷியல் இயர் எனக்கு தெரிஞ்சு இப்போ திருப்பி பாயிண்ட் டு பாயிண்ட் ரிட்டர்ன்ஸ் நம்ம வந்து பாத் பார்த்தோம்னா நம்ம வந்து செவன்ட்டி செவன் ஃபோர் ஒன் ஃபோரில் இந்த ஃபைனான்ஷியல் இயரை வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், ரைட்டா? ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபைனான்ஷியல் இயர் வந்து நம்ம ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சதவீதம் வந்து சம்பாதிக்க முடியுமா? எனக்கு தெரிஞ்சு சம்பாதிக்க முடியும்னு நினைக்கிறேன் நான். அந்த எக்ஸ்பெக்டேஷன் இப்போ விட்டுடுவேன். ஏன்னா கோவிடுக்கு அப்புறம் வந்து எல்லாரும் வந்து twenty percent, twenty five percent, thirty percent பார்த்து பார்த்து பழக்கமாக ஆகி போயிடுச்சு. அது அந்த பழக்கத்தை வந்து நம்ம இப்போது மறக்க வேண்டியது இருக்கும். ஸோ நீங்கள் வந்து twenty five percent thirty percent கிடைக்கும்னு நினச்சி நீங்கள் வந்து மார்க்கெட்டில் வந்தீங்கன்னா ரிக்ரெட் தான் பண்ணுவீங்க. ஓகே, அந்த மாதிரி வ ரிட்டர்ன்ஸ் வராதுன்னு சொல்லனா சில பேர் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பாங்க, அந்த ரிட்டர்ன்ஸும் எடுக்கிறதுக்கு அந்த சாமர்த்தியம் இருக்கும். ஆனால் ஓவரால் ஓவரால் இன் ஜென்ரல் இண்டெக்ஸோட மூவ்மெண்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு maybe ten to twelve percent வந்து வரத்துக்கு சான்ஸ் இருக்குது.
ஓ
ஓகே, ஸோ அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ செவன்ட்டி செவன்லேருந்து நம்ம வந்து ஒரு eighty six to ninety thousand அந்த க்ளோசிங் வைங்களேன், டென் டு டுவெல் இல்லைன்னா டுவெல் டு ஃபிஃப்டீன் அந்த ரேஞ்சில் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் என்ன பெட் அடிப்பேன்னா ஒரு எயிட்டி சிக்ஸ்லேருந்து நைன்ட்டி தௌசண்ட் வரைக்கும் க்ளோசிங் வந்து சிம்பிளாக சொல்ல போனால் ஒரு ninety thousand plus or minus two three thousand points அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த க்ளோசிங் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
Okay sir. Sir அப்புறம் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரைடே வந்து மியான்மர்ல பயங்கர நிலநடுக்கம். ஸோ மியான்மர், தாய்லாந்து, பேங்காக்னு இப்படி நிறைய ஒரு ரெண்டு மூணு கண்ட்ரிஸ் வந்து பாதிச்சிருக்கு.
ம்
இப்போ தாய்லாந்து பார்த்தீங்கன்னா டிராவலுக்கு ச ஒரு செம்ம சூப்பரான ஸ்பாட்.
ம்
இப்போ இந்த சம்மர் வெக்கேஷனுக்கு தாய்லாந்துக்கு நிறைய பேர் போவாங்க.
ம் ம்
இப்போ இதனால வந்து மார்க்கெட்டுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா எப்படி சார்?
இது வந்து ஒன்று அங்கே வந்து ஏதோ பாதிப்பு வந்திருக்குன்னா, சி என்ன சொல்றதுன்னா இது வந்து சார் நீங்க வந்து ஒரு மனுஷன் இல்லையான்னு சில பேர் சொல்லலாம். ஆனா ஆனா விஷயம் என்னன்னா எனி டிசாஸ்டர் ஓகே வேர்ல்டுல இந்த மாதிரி வருதுன்னு வைங்களேன், அது வந்து சில கம்பெனிஸ்க்கு வந்து கண்டிப்பா ப்ராஃபிட்டபிள் கூட சொல்லுவேன் நான்.
ம். ம். ம்.
எப்படி எப்படி பேசிக்கலி இப்போ இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஞாபகம் இருக்கும், உத்தராகண்ட்ல வந்து செம்ம ஃப்ளட்ஸு, கேதார்நாத் எல்லாம் வந்து அந்த கோயிலுக்கு தவிர வந்து எல்லாமே வாஷ் அவுட் ஆயிடுச்சு, ரைட்?
ஆமா. ம்.
அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் என்னன்னா, அது வந்து என்ன பண்ணுவாங்க, அதுக்கப்புறமா அந்த சிட்டியை அந்த ஏரியாவை ஃபுல்லாக வந்து ரீபில்டு பண்ணணும், ரைட்டா? திருப்பி கட்டணும். ஒரு பில்டிங் வந்துச்சுன்னா அது அப்படியே விட போகிறது இல்லை, ரைட்டா? திருப்பி கட்டுவாங்க. ஸோ திருப்பி கட்டும்போது சிமெண்ட் சேல் ஆகுமா? ஆகும். என்னன்னா என்னென்ன ப்ராடக்ட் வந்து என்னென்ன சேல் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு? அங்கே லேபர் தேவைப்படும், லேபர் வந்து திருப்பி செலவு பண்ணுவாங்க, சேலரி வாங்குவாங்க. அதே மாதிரி சிமெண்ட் சேல் ஆகும், ஸ்டீல் சேல் ஆகும், டைல் இண்டஸ்ட்ரி சேல் ஆகும், எல்லாமே வந்து உட்டன் ஃபர்னிச்சர் சேல் ஆகும், கரெக்டா? ஸோ இதுக்கா இதனால மார்க்கெட்டுக்கு வந்து பாதிப்பு எதுவும் வராது. ஓகே, இன்ஃபேக்ட் இன்டைரக்டா பெனிஃபிட் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது ஒன்று. ஓகே, ஆ ஃபர்ஸ்ட் பெனி ஃபர்ஸ்ட் லாஸ் யாருக்கு வரும்னா இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்க்கு. ஆனா இது வந்து தாய்லாந்து அண்ட் மயன்மார்ல இருக்கு. Okay, so Indian insurance company பத்தி நம்ம வந்து வரி பண்ண தேவையில்லை. எதுக்குன்னா அது வந்து இன் தாய்லாண்டோட இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் தான் அது வந்து ஃபர்ஸ்ட் பாதிப்பு வந்து அவங்க பார்க்க போறாங்க. அது ஒன்று. ரெண்டாவது, நீங்க சொன்னீங்க இப்போ சம்மர்ல எல்லாம் நிறைய பேர் வந்து தாய்லாந்து போவாங்க, ரைட்டா?
ம்.
நான் தாய்லாந்து வந்து மூணோ நாலு வாட்டி போயிருக்கேன். சம்மர்ல கண்டிப்பா போகாதீங்க, ரொம்ப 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 சுடும்.
ம்.
ஓகே, அது வந்து ஒரு டிராபிக்கல் கண்ட்ரி, ஸோ ரொம்ப சுடும். சரி, ஜோக்ஸ் அப்பார்ட், தாய்லாந்து கம்மியா போறாங்கன்னு வைங்களேன், மக்கள் என்ன பண்ணுவாங்க, போறவங்க வந்து எங்கேயாவது போயிட்டு தான் தீருவாங்க.
ம். ம். ம்.
சரி, தாய்லாந்து போக முடியாதா, ஸ்ரீலங்கா போகலாமா? ஸ்ரீலங்கா போக முடியாதா, மலேசியா போகலாமா? மலேசியா போக போகலாம் முடியாதா, சிங்கப்பூர் போகலாமா? கரெக்டா எங்கேயாவது வந்து கண்டிப்பா போவாங்க, ரைட்?
ஓகே.
ஸோ அது வந்து இந்தியாவுக்கு வந்து எந்த பெனிஃபிட்டும் இல்லை, லாஸும் இல்லை, பெனிஃபிட்டும் இல்லை. ஒரு பெனிஃபிட் இருக்கலாம், எல்லாரும் வந்து தாய்லாந்து போ போ நான் சரி தாய்லாந்து இந்த வருஷம் கேன்சல் போக மாட்டோம்னு நினைச்சாங்கன்னா நம்மளோட எவ்வளோ ஃபாரெக்ஸ் வந்து கம்மி ஆகும், ஐ மீன் சேவிங்ஸ் ஆகும்.
ம். ம்.
இப்போ எதுக்கு நான் ஒரு வெளிநாட்டுக்கு போறீங்கன்னா நீங்கள் வந்து டாலரில் செலவு பண்ணுறீங்க, ரைட்டா?
ம்.
நானும் இவ்வளோ போகிறேன், என்ன எங்கே போனாலும் டாலர் தான் எடுத்துகிட்டு போகணும், யூஎஸ் டாலர்.
ஓகே. ம்.
ஸோ என்ன ஆகுது, நம்ம வந்து இந்தியன் டாலரை வந்து வெளியே, அதே தான் ட்ரேட் டெபிசிட் பற்றி பேசிகிட்டு இருக்கோம்ல, டூர்ஸ் அண்ட் ட்ராவல் ட்ராவல்லையும் அது வந்து அப்ளிகேபிள். ஸோ தாய்லாந்துக்கு வந்து அதிகமாக நம்ம மக்கள் போகிறாங்க.
ம்.
சில ஏரியாவில் வந்து தாய்லாந்தில் வந்து நீங்கள் போயிட்டு பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்ட் இந்தியன்ஸ் இருப்பாங்க.
ஓகே.
ஓகே, சில கிளப்ஸில் பப்ஸில் சுற்றி பார்க்கும்போது சைட் சீயிங்கில் நைன்டி நைன் பர்சன்ட் இந்தியன்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்க அவ்வளோ பணம் வந்து இந்தியனோட பணம் வந்து அங்கே போய் செலவு பண்ணுறாங்க. அந்த அந்த நாடு தான் சம்பாதிக்குது, நம்ம அதில் வந்து சம்பாதிக்க சம்பாதிக்கிறது இல்லை. ஸோ போகாமல் இருந்தால் இந்தியாவுக்கு பெனிஃபிட். ஆனால் போகாமல் இருக்க போகிறது இல்லை எவனும், கண்டிப்பாக வேற எங்கேயாவது போயிடுவாங்க.
Okay sir. Okay sir. So அதனால பெருசா எதுவும் அப்ப இம்பாக்ட் இல்ல அப்படின்ட்டீங்க.
ம் அந்த அந்த மாதிரி எதுவுமே இருக்க போகிறது இல்லை.
Okay. Okay, okay sir. So இப்ப இப்ப இந்த இந்த மார்க்கெட்ல நாம வந்து இப்ப இன்வெஸ்ட்மென்ட் பண்றதுக்கு இப்பவும் வந்து ரெடியா இருக்கலாமா? இல்ல வந்து இல்ல இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இப்ப வந்து வெயிட் பண்ணணும் அப்படின்ட்டு.
கண்டிப்பாக பண்ணணும் மேடம். இப்போதான் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் என்னன்னா, நம்ம வந்து இந்த வருஷம் ஃபைனான்சியல் இயர் வந்து maybe ninety thousand points plus or minus two three points two three thousand பாயிண்ட்ஸில் வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு.
ம். ம். ஓகே.
ரைட். ஸோ நீங்கள் இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஒரு கண்டிப்பாக இந்த சென்ஸ் யாரும் ப்ராமிஸ் பண்ண முடியாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு சென்செக்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு டுவெல் பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ம்.
கண்டிப்பாக இருக்குது. ஓகே, அது ஒன்று. ஸோ இண்டெக்ஸ் சென்செக்ஸ் வந்து ஒரு டுவெல் பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் கொடுத்தா பை டிஃபால்ட் உங்களுக்கு வந்து மற்ற மியூச்சுவல் ஃபண்டு, ஸ்டாக்ஸு அதோட ஜாஸ்தி கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ம்.
ரைட்டா? நீங்கள் உங்கள் போர்ட்ஃபோலியோ வந்து எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கண்டிப்பாக ரிட்டர்ன்ஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒன்றாம் தேதி ஏப்ரல் வந்து உங்களோட ஃபைனான்ஷியல் அட்வைசரை வந்து கால் பண்ணுங்க. உங்ககிட்ட ஃபைனான்ஷியல் அட்வைசர் இல்லையா, ஒரு புது ஃபைனான்ஷியல் அட்வைசர் கிட்ட வந்து கால் பண்ணுங்க. ஏப்ரல் ஃபூல் சொல்கிறதுக்கு இல்லை. ஓகே, கால் பண்ணி சார் இந்த ஃபைனான்ஷியல் இயர் வந்து எனக்கு கண்டிப்பாக சீரியஸ் அட்வைஸ் நீங்கள் வந்து பண்ணுங்க.
<laughs> ம்.
அந்த நான் சொன்ன மாதிரி அந்த காலம் போயிடுச்சு, twenty five percent thirty percent returns எல்லாம் வர மாதிரி அந்த பீரியட் வந்து ஓவர்.
ம்.
ஓகே, ஸோ அவர் வந்து ஒரு டீசெண்டான ரிட்டர்ன்ஸ் வேணும்னா ஒன்றாம் தேதி ஏப்ரல் வந்து கால் பண்ணி ஏப்ரல் ஃபூல்ஸ் டே சொல்லாமல் சார் உங்களோட அட்வைஸ் கண்டிப்பாக தேவைன்னு சொல்லி ஒருத்தரோட அட்வைஸ் எடுங்க. மேபி இந்த ஃபைனான்ஷியல் இயர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பெட்டராக இருக்கும்.
Okay sir. So இந்த ஃபைனான்சியல் வந்து எல்லாருக்குமே வந்து சூப்பரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். Thank you sir.
ரொம்ப நன்றி மேடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.